ஒன்டாரியோ மாகாண அரசினுடைய ஒரு முடிவு தற்போது ஒன்டாரியோ மக்களுக்கு பெரும் மகிழ்ச்சியை கொடுத்திருக்கின்றது. குறிப்பாக ஒரு வருடத்திற்கு $7200 அதிகமான தொகையை இனி நீங்கள் மிச்சப்படுத்தலாம். அதாவது ஒன்டாரியோ மாகாணத்தின் நெடுஞ்சாலை 407 கிழக்கு பகுதியில் இனிமேல் கட்டணம் அறவிடப்படாது என மாகாண அரசு அறிவித்துள்ளது. இந்த அதிரடி அறிவிப்பு நாளை ஞாயிற்றுக்கிழமை முதல் அமுலுக்கு வருகிறது. இதன் மூலம் வாகன ஓட்டிகளின் பயணச் செலவை குறைக்கவும் போக்குவரத்து நெரிசலை கட்டுப்படுத்தவும் இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மாகாண போக்குவரத்து அமைச்சர் பிரப்மித் சக்காரியா தெரிவித்திருக்கின்ற விடயம் என்ன அப்படி என்று சொன்னால், பிக் ரோட் வீதியிலிருந்து நெடுஞ்சாலை 35/115 வரையிலான பகுதி, அதாவது பிக்கரிங் முதல் கிளாரிங்டன் வரையிலான நெடுஞ்சாலை 407 கிழக்கு பகுதியில் இந்த கட்டண விலக்கு அமலில் இருக்கும் என்று குறிப்பிடப்பட்டிருக்கின்றது. இந்த அறிவிப்பின் மூலம் தினசரி நெடுஞ்சாலை 407 கிழக்கு பகுதியை பயன்படுத்தும் சாரதிகள் ஆண்டுக்கு சராசரியாக $7200 வரை சேமிக்க முடியும் என மாகாண அரசு மதிப்பிட்டுள்ளது. ஒன்டாரியோ குடும்பங்களின் நிதிச்சுமையை குறைத்து அவர்களின் பணத்தை அவர்களுக்கே திரும்ப கொடுக்கும் ஒரு முயற்சியாக இந்த நடவடிக்கை பார்க்கப்படுவதாக ஃபோர்ட் அரசாங்கம் தெரிவித்துள்ளது. ஒன்டாரியோ மக்கள் தங்களுக்கு தேவையான இடங்களுக்கு தேவையான நேரத்தில் எளிதாகவும் குறைந்த செலவிலும் பயணிக்க எங்கள் அரசாங்கம் வழிவகை செய்கிறது என போக்குவரத்து அமைச்சர் சர்க்காரியா மே 13ஆம் தேதி வெளியிட்ட செய்திக்குறிப்பில் ஏற்கனவே தெரிவித்திருந்தார். முன்னதாக 2024-25 ஆண்டு நிதியாண்டிலே இந்த நெடுஞ்சாலை கட்டணங்கள் மூலம் சுமார் $72 மில்லியன் வருவாயாக கிடைக்கும் என்று போக்குவரத்து அமைச்சு 2021 கணித்திருந்தது. இந்த தொகை மே மாத தொடக்கத்தில் மாகாண வரவு செலவு திட்டத்தில் நீக்கப்பட்டதும் குறிப்பிடத்தக்கது. இதேவேளை கடந்த 2022ஆம் ஆண்டிலே ஒன்டாரியோ அரசாங்கமானது நெடுஞ்சாலைகள் 412 மற்றும் 418 கட்டணங்களையும் நீக்கியது. அதைத் தொடர்ந்து மாகாணத்திற்கு சொந்தமான கட்டண நெடுஞ்சாலைகளில் நெடுஞ்சாலை 407 கிழக்கு பகுதி மட்டுமே எஞ்சியிருந்தது. தற்போது அதிலும் கட்டணம் நீக்கப்படுவது பொதுமக்களிடையே பெரும் வரவேற்பை பெற்றுள்ளது. இந்த கட்டண விலக்கு குறிப்பாக கிழக்கு பகுதியில் வசிக்கும் பணிபுரியும் மக்களுக்கு மிகுந்த பயனளிக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. போக்குவரத்து நெரிசல் குறைவதோடு பயண நேரமும் வெகுவாக குறைய வாய்ப்பிருக்கின்றது. கனடிய செய்திகளை உடனுக்குடன் பெற்றுக்கொள்ள சேனல் மறக்காம சப்ஸ்கிரைப் செய்திருப்பதோடு நம்முடைய கனேடிய செய்திகளுக்கான வாட்ஸ்அப் குழுவிலும் இணைந்திருங்கள். இணைவதற்கான இணைப்பானது கீழே டிஸ்கிரிப்ஷனிலும் முதலாவது கருத்துரையிலும் கொடுக்கப்பட்டிருக்கின்றது. நன்றி.